வீட்டுல உள்ள ஒருத்தன் வந்து கத்தரிக்காய் தின்னுக்கிட்டு இருக்கிறான், உருளைக்கிழங்கு தின்னுக்கிட்டு இருக்கிறான், வாங்க எல்லாரும் போய் அடிப்போம் என்று போனார்களா? இது இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடக்கல, இருந்தாலும் சொல்கின்றார்கள், பொய்யா சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி இந்த நிறைய நடந்துச்சு அப்பெல்லாம் கண்டித்தீர்களா என்று கேட்கின்றார்களே. இதுக்கு முன்னாடி நடந்த ஒவ்வொரு சம்பவமும் கண்டிக்கப்பட்டிருக்கின்றதா இல்லையா? எல்லாரும் கண்டித்தார்களே, ஒவ்வொரு மனித உரிமை ஆர்வலர்களும் கண்டித்தார்களே, ஒவ்வொரு ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கண்டித்தார்களே. அதே மாதிரி அந்த மாதிரியான வரம்பு மீறிய செயல்களை செய்தவர்களுக்கு நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றதே, அவர்களுக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றதே. அப்ப இப்படி வந்து காலாகாலமா நடக்குது என்று சொல்லி நியாயப்படுத்த பார்க்கின்றார்கள். காலாகாலமாக நடந்து கொண்டிருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும், தீவிரவாத சம்பவங்கள் நடந்தாலும், மத படுகொலைகள் நடந்தாலும் கண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் மறைத்து விட்டு இவர்கள் இதை நியாயப்படுத்துறதுக்கு இதை பத்தி பேசுறதை பார்க்கின்றோம். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப வந்து முதலுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு, இப்ப ஏன் நீங்க அப்பெல்லாம் பயப்படல, இப்ப மட்டும் பயப்படுறீங்க என்று கேள்வி கேட்கக்கூடியதை பார்க்கிறோம். பயப்படுறோம் நம்மள சொல்லணும், நாங்க பயப்படுறோம் இல்லையான்று நாம தான் சொல்லணும். பாதிக்கப்பட்டவன் தான், எந்த பாதிப்பை எவன் உணர்ந்தானோ அவன் தான் சொல்ல வேண்டும். நீ சொல்லலாமா? காவி பயங்கரவாதிகள் சொல்லலாமா? இதுக்கு முன்னாடி தான் நாங்க அஞ்சு வருஷமா அடிச்சுக்கிட்டு இருந்தோம், அப்ப மட்டும் அழுவல, இப்ப மட்டும் ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? இப்போ ரொம்ப வலிக்குது அதனால அழுகின்றோம், அதுதானே யதார்த்தமான நிலைமை. இதை நான் வலியை உணரக்கூடியவன்ல சொல்லணும். அடியை இவன் கொடுக்குற காவி பயங்கரவாதிகள் அடிக்கிற, நாங்க அடியை வாங்குற அப்புராணிகளாக இருக்கின்றோம். அடி வாங்கி விட்டு வாங்கின அடி அஞ்சு வருஷமா பொறுத்துக்கிட்டு அஞ்சாறு வருஷம் ரொம்ப ஓவரா இருந்ததுனால தாக்கு பிடிக்க முடியாம அழுகுறோம். அஞ்சு வருஷமா அடிச்சேன்ல, நீ அழுகவா செஞ்ச, இப்ப மட்டும் ஏன் அழுகுற, இப்ப மட்டும் ஏன் வலிக்குதுன்னு கதற, இதுக்கு முன்னாடி கதறாம இருந்தையில என்று சொல்லி கேள்வி கேட்டால் அது எப்படியோ அந்த மாதிரிதான் இவர்கள் இப்ப கேட்கக்கூடிய கேள்வியுங்க. அப்ப இவர்கள் வந்து தாங்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை மறைமுகமாக ஒப்புக்கொண்டார்கள் என்று அர்த்தமாயிருது ஒண்ணு. ரெண்டாவது, பாதிக்கப்பட்டவன் தான் சொல்லணும், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இருக்குன்னு. பாதிக்கப்பட்டவனுடைய இடத்துல இருந்து பாருங்கப்பா அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே அழுவல, இப்பயும் அழுவுறீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு பீதியான நிலை ஏற்படல, இப்ப ஏன் பீதியான நிலை ஏற்பட்டுச்சு என்று பேசுகின்றார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட அறிவினர்கள் என்பது இதிலிருந்து விளங்குதா இல்லையா? அப்ப இதிலிருந்து இவர்களுடைய அந்த பொய்யான வாதம், இரண்டாவது வாதம் அடிபட்டு போகின்றது என்பதையும் நாம கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதரர்களே, இதே மாதிரியே வந்து அதாவது இப்ப அமீர்கான் வந்து நான் இந்த நாட்டை வேற எங்கேயாவது போயிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி கேட்கின்றார் என்று சொல்லி அமீர்கான் சொன்னாரே, இது வந்து நாட்டை விட்டு வெளியேறேன்னு இவர் சொல்லல, வெளியேறலாம் வேற எங்கேயாவது போயிடலாமான்னு என் மனைவி கேட்டாங்க அந்த மனைவி இந்து மனைவி, இந்து மதத்தை சேர்ந்த ஒரு மனைவி, இந்து மதத்தை சேர்ந்த அந்த பெண்மணி கேட்டார்கள் என்று சொன்ன செய்தியை இவ்வளவு பூதாகாரமாக ஆக்கக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள் இதுக்கு முன்னாடி கமலஹாசன் என்ற ஒரு கூத்தாடி அவர் என்ன சொன்னாரு? நான் வந்து இந்த நாட்டை விட்டே வெளியேறுறேன். எதுக்கு? ஏதாவது மிகப்பெரிய தியாகம் செய்யறதுக்கா? அவர் படத்தை வெளியிட விடல, தமிழக அரசாங்கம் தடை போட்டது. அதுக்கு சொன்னாரு, நான் அந்த நாட்டை விட்டு வெளியேறி போக போறேன், வேற நாட்டுல போய் குடியேற போறேன்னு சொன்னாரே. அப்ப இவர் கேவலப்படுத்தினாரா இல்லையா இந்த நாட்டை? அப்ப இவர்கள் வாய் திறந்தார்களா? அப்ப இதே மாதிரி ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார்களா? யார் கமலஹாசன் கன்னத்தில் அறைகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம், ஏன் இந்த நாட்டை அவர் இழிவுபடுத்தி விட்டார் என்று சொன்னார்களா? கிடையாது. அப்ப வந்து அமீர் கான் சொன்னதாவது நாட்டை விட்டு வெளியேறேன்னு சொல்லல, வெளியேறக்கூடிய வேற எங்கேயும் போயிடலாமான்னு என் மனைவி கேட்கிறாங்கன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. ஆனால் இந்த நாட்டில் தான் இருப்பேன், இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுகின்றேன் என்று சொன்ன நபரை அவருக்கு எதிராக இத்தகைய போராட்டங்கள் நடத்தக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள், அவருக்கு நாங்க இப்ப ஏரோப்ளேன் டிக்கெட் எடுத்து தர்றோம் என்று சொல்லக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள் கமலஹாசனுக்கு டிக்கெட் எடுத்து தருவதாக சொன்னார்களா? கமலஹாசனுடைய மூஞ்சில் அறையக்கூடியவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார்களா? இனிமே இன்னொரு தடவை கமலஹாசன் இப்படி சொல்வாரே ஆனால் அவரை கொல்லுவேன் என்று மிரட்டினார்களா? கிடையாது. ஏன்? கமலஹாசன் வந்து அவர் ஒரு உயர்ந்த பிராமினை சேர்ந்தவர், அவர் உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அவர் அதை பத்தி பெருமை அடித்துக் கொள்ளாவிட்டாலும் கூட இவர்கள் தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதையாடும் சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது. அவர் நம்ம வேப்பா அவரு, அதனால நம்ம பிராமண ஆளு, பிரச்சனை இல்லை, அதனால அவர் திட்ட வேணாம் என்பது போன்று இவர்கள் அதையும் நியாயப்படுத்துகின்றார்களே. சைப்புத்தன்மையை பற்றி பேசிய அத்வானி, சைப்புத்தன்மை நாட்டில் இல்லாம போச்சுன்னு அத்வானி அறிவிப்பு கொடுத்தாரா இல்லையா? அப்படி அத்வானி அறிவிப்பு கொடுக்கும் பொழுது அத்வானி மூஞ்சில் அறையக்கூடியவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்று சொல்லி இந்த சிவசேனா அறிவித்தார்களா? பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப இவர்கள் வந்து ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி, இன்னும் சொல்ல போனா அமீர் கான் என்பவர் வந்து அவர் என்ன Islam த்தை தூக்கி நிற்பாட்டுவதற்கு பாடுபடக்கூடிய இஸ்லாமிய போராளியா? அவர் ஒரு கூத்தாடி. அப்படிப்பட்ட ஒரு நபர் சொன்னதுக்கே இப்படி ஆதங்கப்படுகின்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து முஸ்லீம் பெயர் தாங்கியா இருக்கக்கூடியவன் கூட இதை பத்தி பேசிவிடக் கூடாது என்று சொல்லி இந்த அளவுக்கு Islam த்துக்கு எதிராக வெறி கொண்டு இருக்கின்றார்கள் என்றால், அப்ப இவர்களுடைய காவி வெறி, காவி பயங்கரவாதம் எந்த அளவிற்கு தலைவிரித்தாடுகின்றது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்பதை நடுநிலையாளர்கள் சிந்திக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, முஸ்லீம்கள் வந்து சைப்புத்தன்மை அற்றவர்கள், இவர்கள் வந்து மற்ற மத விஷயங்களை சகித்து கொள்ள மாட்டார் என்பதற்கு இவர்கள் காட்டக்கூடிய படம் என்ன தெரியுமா?
இவர்கள் வைக்கக்கூடிய அடுத்த வாதம், சவுதி அரேபியால போய் நாங்க கோயில் கட்ட முடியுமா கேட்கிற கேள்வி. சவுதி அரேபியால போய் கோயில் கட்ட விடுவார்களா? சவுதி அரேபியால வந்து இதை செய்ய அனுமதிப்பார்களா? பார்த்தீர்களா, இந்த அளவுக்கு இவர்கள் சைப்புத்தன்மை இல்லாமல் வெறிப்பிடித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி அப்படியே ஒரு விஷ விதை கக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் இதுல உள்ள விஷயம் என்ன? சவுதி அரேபியால வந்து இந்துக்கள் போய் கோயில் கட்டுறது இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் இருக்கானே அவன் போய் தர்கா கட்ட முடியுமா? பின்னி எடுத்து விடுவார்கள், அனுமதிக்க மாட்டார்கள். அது வந்து இங்கே மத பிரச்சனையாது, அது நாட்டினுடைய குடியுரிமை பிரச்சனை. இந்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய நூறு சதவீத மக்கள் முஸ்லீம்கள். அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு மதச்சார்புள்ள நாடாக அது அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே உள்ள முஸ்லீம் இந்தியாவிலிருந்து நம்ம போறோம், நம்ம போய் ஒரு பள்ளிவாசல் கட்டோம் என்றால் கட்ட முடியுமா? முடியாது. சொந்த வீடே கட்ட முடியாது. பள்ளிவாசல் கட்டுறது அடுத்து, சொந்த வீடு கட்டிக்கொள்ள முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும் பொழுது முஸ்லீமா பிறந்தவனே அங்கே போய் பள்ளிவாசல் கட்ட முடியாதுன்னா அப்ப நீ போய் கோயில் கட்ட முடியுமா? எல்லாத்துக்கும் சமந்தான். நாட்டினுடைய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகனுக்குரிய உரிமைன்னு ஒண்ணு இருக்கு. அடுத்த நாட்டுக்காரனுக்கு அவனை எப்படி ட்ரீட் பண்ண வேண்டியதுன்னு ரெண்டு விதமா பிரிச்சு வச்சிருக்கிறோமா இல்லையா? இந்திய நாட்டில் வந்து இந்திய குடியுரிமையை பெற்ற ஒருவனுக்கும் எங்கேயோ ஒரு நாட்டில இருந்து வந்தவனுக்கு ரெண்டு சம ஈக்குவல் ரைட்ஸ் கொடுப்பார்களா? ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுங்க, அவர் வந்து இங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகலாம் என்று சொல்வீர்களா? அவருக்கு வந்து நான் நம்ம மட்டும் இஷ்டத்துக்கு இருக்கின்றோம், அவருக்கு ஏன் விசா, அவருக்கு ஏன் பாஸ்போர்ட்டு, அவரும் வந்து இருந்துட்டு போக வேண்டியதுதானே என்று சொல்ல முடியுமா? அப்ப இதை கூட இந்த காவி பயங்கரவாதிகள் எப்படி திரிக்கின்றார்கள் என்றால், பார்த்தீர்களா இந்துக்களுக்கு கோயில் கட்ட விட மாட்டாங்க, இந்துக்களுக்கு கோயில் இல்ல, இங்க உள்ள முஸ்லீம் போய் அங்கே பள்ளிவாசல் கட்ட முடியாது, அங்கே உள்ள குடிமகன்கள் தான் அதை செய்ய முடியும். அதே நேரத்தில் அந்த சவுதி கவர்மெண்ட்டுக்கு எதிராக, அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக ஷியா என்று ஒரு பிரிவு இருக்கின்றதே, அவர்கள் வந்து அந்த கொள்கைக்கு உடன்படாதவர்கள் தான் சவுதி கவர்மெண்ட். அங்கேயே பிறந்த அந்த குடிமகனாக இருக்கக்கூடியவன் ஷியா, அவர்களுடைய அந்த வழிகட்ட கொள்கைக்கு ஆதரவாக பள்ளிவாசலை கட்டி வச்சிருக்கிறானா இல்லையா? அதுக்கு அனுமதித்திருக்கின்றார்கள்ல. அப்ப இதை நம்ம எடுத்துக்கொள்வோமே ஆனால் இது வந்து மத பிரச்சனை அல்ல, குடியுரிமை பிரச்சனை. குடியுரிமை பிரச்சனையை இப்படி வந்து இவர்கள் திருப்பி விட்டு இவர்களுக்கு சைப்புத்தன்மை இல்லை என்பது போன்று ஒரு பொய்யை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து தார்பாயில் வடிகட்டிய ஒரு பொய்யை, ஒரு அவதூறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, சைப்புத்தன்மை சைப்புத்தன்மை இவர்கள் பேசுகின்றார்கள். ஆனா இந்துக்களுடைய பணத்துல தானே இவங்க வந்து ஹஜ்ஜுக்கு மானியம் வாங்கிட்டு போறாங்க. இப்படி வந்து காவி பயங்கரவாதிகள் வந்து கிளப்பி விடுறதை நம்ம பார்க்கின்றோம். இது ஒரு கேள்வியாக இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஹஜ்ஜுக்கு வந்து எங்க பணம் தேவையா உங்களுக்கு, நாட்டு மக்கள் பணத்துல வந்து ஹஜ்ஜு மானியம் வாங்கிட்டு போறீங்களா இல்லையா என்று சொல்லி கேள்வி கேட்கக்கூடியதை பார்க்கின்றோம். ஆனால் இதனுடைய உண்மை நிலை என்ன?
ஹஜ்ஜில் வந்து மானியம் வழங்குவதாக அரசாங்கம் சொல்வது உண்மையா? மானியம் எந்த லட்சணத்தில் வழங்கப்படுவது என்ற உண்மை யாருக்காவது தெரியுமா? மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஏரோப்ளேன் டிக்கெட்டு என்ன ரேட் இருக்கின்றதோ ஹஜ்ஜுடைய நேரத்தில் அஞ்சு மடங்கு ஏற்றி விட்டுறாங்க. இவர்களே அஞ்சு மடங்கு ஏற்றி விடுவார்களாம். அஞ்சு மடங்கு ஏற்றி விட்டு உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா நாங்கள் மானியம் தர்றோம் என்று சொல்லி மக்களை மடையர்களாக்கி நான் அவர்களுடைய அந்த கண்ட்ரோலில் தான் போக வேண்டுமா ஹஜ்ஜுக்கு? அப்படி வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய ரேட்டை விட அஞ்சு மடங்கு ஏற்றி விட்டுட்டு அதில் ஒரு மடங்கு குறைச்சிட்டு உங்களுக்கு இவ்வளோ மானியம், நீங்கள் மானியம்லாம் தர வேணாம், நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம், வேணாம், உங்களுடைய மானியம்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நார்மலான ரேட்டு போட்டாலே எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா மிச்சமாகும், நீங்கள் மானியம்னு சொல்லி நீங்கள் தரக்கூடிய இந்த எச்சி காசு இருக்கின்றதை இதை வைத்து கொண்டு மீத பணத்தை நாங்கள் கூடுதலாக போட்டு எங்களுடைய தலையில மொட்டையடிக்கிறீங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. இதுல வந்து கவர்மெண்ட் வந்து எந்த விதமான சலுகையெல்லாம் செய்யவில்லை. எங்களை பேரை சொல்லி ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த ஹஜ் யாத்திரையர்களுடைய அந்த ஹஜ் பயணத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு வருடத்திலிருந்தும் ஒவ்வொரு ஹஜ் யாத்திரையிடத்திலும் இருந்தும் ஐம்பதனாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கின்றார்கள் கவர்மெண்ட். நீங்க ஒதுக்கிக்கிறீங்க, நீங்க ஒண்ணு நீங்க மானியத்தை கொடுக்க வேணாம், நீங்க ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், விட்டு விடுங்கள், நாங்க எங்களுடைய செலவை போட்டு நாங்களே போய் கொள்ளலாம் என்ற அடிப்படையில நீங்க ஒரு சட்டத்தை போடுங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு முதல்ல வரவேற்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள். ஏனென்றால் நீங்க ஹஜ் மானியம் என்ற பெயர்ல கொள்ளையடிக்கின்றீர்கள் என்பதுதான் யதார்த்தமான நிலைமை. இந்த நிலையை வந்து இந்த கேள்வியை கேட்டதன் மூலமாக இந்து மத சகோதரர்களுக்கு செய்திகளை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த காவிகளுக்கு நாம் இதன் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் விஷயம். ரெண்டாவது, ஹஜ் மானியத்தை பத்தி கேட்கின்றார்களே, ஹஜ்ஜில மானியம் என்ற பேர்ல ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை விளக்கி விட்டோம். ஆனால் அதே நேரத்தில் நாட்டு மக்கள் பணத்தை, மக்கள் வரி பணத்தை எடுத்துக்கொண்டு கும்பாபிஷேகம் என்ற பேர்ல செலவிடுவதையெல்லாம் நாங்க ஏதாவது கேட்டோமா? இதுக்கு முன்னாடி ராக்கெட் விடுவதற்கு ராக்கெட்டை வச்சு கும்பாபிஷேகம் செய்கின்றீர்களே, அதெல்லாம் யாரு பணம்ன்றீங்க? எல்லாம் மக்கள் பணம் அம்புட்டும். மக்கள் பணத்தை வைத்து விளையாடுகின்றீர்களா இல்லையா? அதே மாதிரி பாருங்க, இந்த மும்பையில வந்து கும்பமேளா நடந்துச்சு. கும்பமேளால வரக்கூடிய ஆயிரக்கணக்கான அந்த சாதுக்கள், சாமியார்கள், நிர்வாண சாமியார்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் வந்து பொம்பளைகளோட ஜல்சா பண்றதற்காக இலவசமாக ஆணுரைகளை, எட்டு லட்சம் ஆணுரைகளை இலவசமாக கொடுத்தீங்களே, மானியம் கொடுத்தீங்களே. அப்போ வந்து நீங்க ஜல்சா பண்றதுக்கு மக்கள் வரி பணம், சாமியார்கள் ஆட்டம் போடுவதற்கு, அவர்கள் காம சேட்டைகள் பண்ணுவதற்கு மக்கள் வரி பணத்தை கொடுத்தீர்களா இல்லையா?
கும்பமேளா என்ற பேர்ல மக்கள் பணம் நாசமா போச்சா இல்லையா? இது குறித்து யாராவது கேள்வி எழுப்பினார்களா உங்களிடத்துல? அதே மாதிரி பார்க்கலாம், கங்கை நீரை சுத்தப்படுத்துகின்றோம் என்ற பேர்ல ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, மூவாயிரம் கோடி பார்க்கின்றோம். இதெல்லாம் யாரு காசு? மக்கள் காசு தானே. இதெல்லாம் மோடியினுடைய சொந்த பணமா? இதெல்லாம் வந்து காவி பயங்கரவாதிகள் உண்டியல்ல போட்டு சேர்த்து வச்ச பணமா? கிடையாது. நதியை சுத்தப்படுத்தணுன்ற அடிப்படையில் நாங்க சுத்தம் பண்றோம்னு சொன்னா அது பிரச்சனை இல்லை, அது மக்களுக்காகன்னு சொல்லலாம். ஆனால் நீங்க கங்கை புனிதம், அது வந்து அந்த சிவனுடைய தலையிலிருந்து உருவாயிருக்கு என்று அந்த அடிப்படையில தானே நீங்கள் செய்கின்றீர்கள். இப்ப இது குறித்து ஏதாவது கேள்வி கேட்டார்களா? இல்ல. அப்ப இதெல்லாம் நாங்க சகித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? போராத ஆளுக்கு ஹஜ் மானியம் என்ற பேர்ல ஹஜ் மானியம் என்று சொல்லி ஒவ்வொரு ஹஜ் யாத்திரை இடத்துல இருந்தும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய இதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக இவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் இவர்களுடைய உண்மை நிலை என்ன என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, மிகப்பெரிய கேள்வியா இன்னொரு ஒரு கேள்வி என்ன கேட்கப்படுகின்றது என்றால், நாங்கள் வந்து எவ்வளவு சைப்புத்தன்மையா இருக்கோம் தெரியுமா இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆனா நீங்க என்ன செய்றீங்க? சைப்புத்தன்மையே உங்கள்கிட்ட கிடையாது. அதுக்கு ஆதாரம் என்னவா, உதாரணம் என்னவா? இப்போ நாங்கள் வந்து தர்காவுக்கு வர்றோம், தர்காவில் வந்து சமாதிகளை நாங்கள் வணங்குறோம். அந்த மாதிரி நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்து வணங்க வேண்டியது தானே. அப்போ முஸ்லீம்கள்ட்ட பார்த்தீங்களா சைப்புத்தன்மை கிடையாது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி மாதிரி இதை கேட்கக்கூடியதை பார்க்கின்றோம். இது வந்து கொள்கை ரீதியான உள்ள ஒரு விஷயம். இதுல வந்து சைப்புத்தன்மை எது, சைப்புத்தன்மற்ற தன்மை எதுன்றதை நாம விரிவாக விளங்க வேண்டும். அதாவது நான் வந்து ஒரு கொள்கையில் இருக்கிறேன், இன்னொருத்தவர் இன்னொரு ஒரு கொள்கையில் இருக்கிறாரு, ரெண்டும் எதிர் எதிர் கொள்கை. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், இப்போ வந்து நான் வந்து ஒன்லி காய்கறி மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு எந்த விதமான மட்டனு சிக்கனு எதுவுமே எனக்கு பிடிக்காது, சரியா? நான் வந்து பியூர் வெஜிடேரியன், சரியா? இன்னொருத்தவர் நான்வெஜ், அவர் வந்து முட்டை அடிப்பார், மாட்டுக்கறியா இருந்தாலும் ஆட்டுக்கறியா இருந்தாலும் கோழிக்கறியா இருந்தாலும் அவர் விட்டு அடிப்பார். இப்போ அவர் என்ன செய்யறாரு, இங்க பாருங்க, அவர் வந்து காய்கறியும் திம்பாரு. அப்படி இருக்கிற நிலையில அவர் சொல்றாரு, உங்களுக்கு சைப்புத்தன்மையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து சொல்றாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க? ஆமா, நீங்க வந்து ஒன்லி வந்து கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் நீங்க தின்றீங்க, நான் பாருங்க.